சித்தி சித்தி ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்களே, சொல்லுங்க சித்தி.
என்னடா?
ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்களே, அதை சொல்லுங்க.
அதாவது வந்து மக்களே, இந்த ஜிம்முக்கெல்லாம் நிறைய பேர் போறீங்க, workout பண்றீங்க, வீட்லயே வந்து வெயிட் லாஸுக்கு நிறைய workout பண்றீங்க, பண்ணுங்க. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சும். அளவுக்கு மீறி சாப்பிட்டாலும் வேஸ்ட் தான். நீங்க அளவுக்கு மீறி எதையுமே ஒருத்தட்ட அளவுக்கு மீறி பேசி பாருங்க, அது புட்டுக்கிட்டு போயிடும். எதுவுமே ஒரு அளவுக்கு மீறி ஒரு விஷயத்தை வாங்கிக்கிட்டே இருங்க, அது நம்மளை விட்டு போயிடும், நம்மளால அனுபவிக்க முடியாம போயிடும். அதனால எதையுமே அளவுக்கு மீறி பண்ண வேஸ்ட். இந்த ஜிம்முக்கு போய் அளவுக்கு மீறி workout பண்ணிக்கிட்டே நீங்க வந்து அப்படியே இந்த கட்ஸ் எல்லாம் வர வைக்கணும், சிக்ஸ் பேக் வர வைக்கணும், வெயிட் லாஸ் பண்ணணும்னு எதையுமே உடனே உடனே கிடைச்சிடணும்னு எதிர்பார்க்காதீங்க. இந்த ஒர்க் அவுட்டுக்கு போய் எத்தனையோ பேர் போய் சேர்ந்தாச்சு. ரொம்ப அதிகமா ஹெவி workout பண்ணி கரெக்டா செய்யுங்க, அளவா செய்யுங்க. workout எப்படி பண்ணணும், டாக்டர் கன்சல்டிங்கோட எவ்வளவு அளவா செய்யணும், காலையில எத்தனை மணி நேரம், சாயங்காலம் எத்தனை மணி நேரம். ஹார்ட் இருக்கு பாத்தீங்களா, ஹார்ட் கொஞ்சம் தூரம் ஓடிட்டு வந்தாலே, கொஞ்சம் தூரம் வேகமா நடந்தாலே, கொஞ்சம் கத்தி பேசினாலே, கொஞ்சம் அதிக வேலை செஞ்சாலே வேகமா துடிக்கும். டப்ப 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 வேகமா அது எவ்வளவு தூரம் பிளட்டை உள்ள இழுத்து வெளில ப்ரெஷர் பண்ணி அனுப்பிக்கிட்டே இருக்கும் மிஷினா. அது ஹார்ட், அது இயற்கையா கடவுள். அதை வந்து நீங்க ரொம்ப ஸ்பீடா ஃபங்க்ஷன் பண்ண முடியுமா? நீங்க ஒரு தட்டுல சோறு கொடுத்து நல்லா 1 கிலோ சோத்தை கொட்டி ஒரு செகண்ட்ல சாப்பிடுங்கன்னா சாப்பிட முடியுமா? முடியாது. நம்மளால முடியாத காரியத்தை அந்த இதயத்துக்கு நீங்க கொடுக்காதீங்க. நீங்க ஹெவி workout பண்ணீங்கன்னா இதயம் வந்து பாத்துங்க இயற்கையா உள்ளது, அது இவ்வளவுதான் துடிக்கணும். நம்ம பிறந்ததுல இருந்து சாகுற வரைக்கும் துடிச்சுக்கிட்டே இருக்கும். அதை வந்து நீங்க workout வேகமா பண்றேன்னு சொல்லி அதுக்கு நீங்க அந்த இதயத்துக்கு வேகமா துடிக்கிறதுக்கு ஸ்பீடா ஒரு மிஷினை விட ஸ்பீடா துடிக்கிற அளவுக்கு நீங்க வேலை வச்சீங்கன்னா அது அதோட ஃபங்க்ஷனை இழந்துரும். ரொம்ப ஒரு மிஷினையே வந்து நீங்க நான் ஸ்டாப்பா ஓட வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது அப்படியே நின்றும். நீங்க அதுக்கு தேவையானதை கொடுக்காம வச்சுக்கிட்டா நின்றும். அதே மாதிரி தான் இதயமும். நீங்க அதை வந்து workout பண்றேன், ஜிம்லியே கிடக்கேன், வெயிட் லாஸ் பண்றேன், சிக்ஸ் பேக்ஸ் வர வைக்கணும், அவன மாதிரி இவனை இவனை மாதிரி ஆகணும்னு சொல்லி பண்ணி உங்க உடம்புக்கு தான் கெடுதல், உங்க உயிர் தான் போகும். அதனால எதையுமே காலையில ஒரு 1 ஹவர் செய்யுங்களா, ஈவினிங் 1 ஹவர்.